அனைத்து கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதற்கண்ணுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமாக அதனால் தமிழகத்துக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விவாதிப்பதற்காக வருமுன்னர் காப்பது என்கிற முறையில் இத்தகைய ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்ததை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். இது ஒரு அகில இந்திய பிரச்சனை. தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கை குறையும் என்கிற முறையில் மட்டும் இந்த பிரச்சனையை பார்ப்பதற்கு பதிலாக ஒரு அகில இந்திய பிரச்சனை என்கிற முறையில் இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்றிய அரசாங்கத்திற்கு நம்முடைய கருத்தாக 100% மக்கள் தொகை என்பது உயர்ந்திருக்கிறது. இத்தகைய நிலையில் அதே எண்ணிக்கை இருக்க வேண்டும் என்று சொல்வது என்பது தொகுதி எண்ணிக்கை உயர்த்துகிற போது எந்த மாநிலங்களும் பாதிக்கப்படக்கூடாது, சமச்சீரான விகிதத்தில் அந்த எண்ணிக்கை என்பது உயர்த்தப்பட வேண்டும். ஒரு கோரிக்கையை நாம் வற்புறுத்துவது நல்லது என்று நான் கருதுகிறேன். மூன்றாவதாக, இந்த தென் மாநிலங்கள் அளவிலான நாடாளுமன்ற உறுப்பினருடைய கூட்டுக்குழு என்பது ஒரு நல்ல முன்மொழிவு. அந்த அடிப்படையில் அது தொடர்ந்து நாம் அதிலே கவனம் செலுத்துவதற்கும் ஒன்றிய அரசிடம் நம்முடைய மாநில நலனை வற்புறுத்துவதற்கும் தென் மாநிலங்களுடைய நலனை வற்புறுத்துவதற்கு கூட அது ஒரு சிறந்த யோசனையாக கட்சியின் சார்பில் பார்க்கிறேன். அந்த வகையில் இந்த கருத்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.